வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம் லாகின் மான்வாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஜின்னு இந்த ஜோபில் அப்படின்றவனை தோக்கடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவர் வீட்டுல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பான். அதாவது ஜின் ஃபேமிலியில. அப்படி ரெஸ்ட் எடுக்கும் போதே நிறைய பேருக்கு ரூமர்ஸ் பரவி நம்ம ஜின்னோட ஃபேம் நல்லா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. எல்லா பக்கமும் Jin Jin master Jin master Jin அப்படி இப்படின்னு எல்லாரும் புகழ ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸ்லீப்பிங் டிராகன் ஆஃப் ஷாங்ஸி அப்படின்னு எல்லா பக்கமும் நம்ம ஜின்னை பத்தின பேச்சு தான். சோ இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது நம்ம ஜின்னோட ஃபேம் இன்க்ரீஸ் ஆகுதா, இன்னொரு பக்கம் நம்ம ஜின்னு லெவல் தேர்ட்டியையும் அச்சீவ் பண்ணிட்டான். சோ ரெண்டு கண்டிஷன்ஸை ஃபுல்ஃபில் பண்ணதுனால நம்ம ஜின்னு கிட்ட ஒன்னே ஒன்னு தான் ஃபுல்ஃபில் ஆக வேண்டியதா இருந்துச்சு. அது ஒரு ஃபர்ஸ்ட் ரேட் வாரியரா மாறுறது. அதுக்காக அவங்க அண்ணன் கிட்ட போய் ஹெல்ப் கேட்பான், நான் எப்படி மாறணும் அப்படின்னு. ஆனா அவங்க அண்ணன் சொல்லுவாரு, நீ நம்பிக்கை வச்சு நான் மட்டும் போதும், உன்னால கண்டிப்பா ஒரு ஃபர்ஸ்ட் ரேட் வாரியரா மாற முடியும். ஏன்னா ஏற்கனவே நீ ஒரு ஃபர்ஸ்ட் ரேட் வாரியர் தான், உன்கிட்ட அந்த நம்பிக்கை மட்டும்தான் இல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதை கேட்டு அவனும் நம்பிக்கை வைப்பான். நம்பிக்கை வச்ச உடனே ஃபர்ஸ்ட் எய்ட் வாரியராவும் மாறிடுவான். நம்ம ஜின்னும் எல்லாத்தையும் முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவனை போருக்கு கூட்டிட்டு போயிருவாங்க. ஒரு பெரிய போர் இது. சரி, இந்த போரில் நம்ம சண்டை போட தேவையில்ல, நம்ம எப்படி இருந்தாலும் அதுக்குள்ள இந்த ஃபேமை மட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டு இங்க இருந்து வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு தான் நம்ம ஜின்னு ஒரு முடிவுல இருப்பான். இந்த முடிவுக்காக நம்ம ஜின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான், அவனோட ஃபேம் மட்டும் முடியறதுக்காக. அப்ப அவன் ஃபேம் முடியற சமயத்துல கரெக்டா ஒரு இடத்துல இருந்து பிரச்சனை வரும். இவனுங்களோட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தவனுங்க இருந்திருப்பானுங்க, ஒரு தேர்ட் கேட்டை அதை வந்து பாதுகாக்கிற ஒருத்தவங்கன்னு. சோ இவனுங்க எல்லாருமே நம்ம ஜின்னையும் அவனோட குரூப்பையும் ரியர்ல ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்கல்ல, இவனுங்க மொத்த பேரையும் கொல்றதுக்காக அந்த இடத்துக்கு வருவானுங்க. நம்ம இதோட தான் போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இப்ப சிஸ்டம்ல இருந்து நோட்டிபிகேஷன் வந்திருக்கும், அசாசின்ஸ் எல்லாத்தையும் எலிமினேட் பண்ணுங்க அப்படின்னு. இவனுங்க தான் அசாசின்ஸ். இவனுங்க எல்லாரு கூடயும் சண்டை போட ஆரம்பிக்கிற ஜின்னு இப்ப ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இவனுங்களை சமாளிக்கிற மாதிரி இருக்கும். இதை பார்த்த உடனே அந்த தேர்ட் கேட்டோடைய லீடர் வந்து என்ன சொல்லுவானா, கண்டிப்பா உன்னால இதுக்கு மேலேயே சமாளிக்க முடியாது, எவ்வளவு நேரம் இப்படிதான் நீ தாக்கு பிடிக்கிற நானும் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி ஓவரா பேசிக்கிட்டு இருப்பான். நம்ம ஜின்னு இவனுங்களை சமாளிச்சுக்கிட்டு இருக்கான்ல, அடுத்து ஒவ்வொரு அட்டாக்ல இருந்தும் தப்பிச்சுக்கிட்டே இருப்பான். போக போக நம்ம ஜின்னு ரிட்டர்ன் அட்டாக் பண்ண ஆரம்பிப்பான். அதுவும் ஒருத்தனுக்கு ஸ்பியர்ல குத்துனா இன்னொருத்தனுக்கு டேகர்ல குத்துவான், இன்னொருத்தனை ஆக்ஸ் வச்சு கொல்லுவான், இன்னொருத்தனுக்கு குணாயின்னு வேற வேற வெப்பன்ஸை எக்யூப் பண்ணி வரிசையா எல்லாரையும் கொன்னுக்கிட்டே வருவான். இது எல்லாத்தையும் பார்த்த உடனே கொஞ்ச நேரத்திலேயே இந்த தேர்ட் கேட்டோட லீடர் இருக்கால அவனோட முகமே மாறிடும். ஏன்னா இவனுக்கு எங்க இருந்து இந்த வெப்பன்ஸ் எல்லாம் கிடைக்குது அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இது மட்டும் கிடையாது, நம்ம ஜின்ன ஃபாலோ பண்ணி வீணா போன நாலு பேர் இருப்பானுங்கல்ல, அந்த பக்கம் பார்த்தா அவனுங்களுமே ஓரளவு நல்லாவே சமாளிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. அவனுங்களை எதிர்த்து ஒன்னு ரெண்டு பேர் தான் போவானுங்க. அந்த ஒன்னு ரெண்டு பேரையுமே அவனுங்க நல்லா சமாளிப்பானுங்க. இப்ப என்னடா பண்றது அப்படின்னு இந்த தேர்ட் கேட்டோட லீடர் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஜின்னு அவனோட ஒன் ஸ்ட்ரைக் அட்டாக்கை யூஸ் பண்ணுவான். அந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி மொத்த பேரையும் வெறும் ஒரே அட்டாக்ல காலி பண்ணிடுவான். அவ்வளோதான். இப்ப மொத்த பேரும் காலியானதுக்கு அப்புறம் இந்த தேர்ட் கேட்டோட லீடரோட முகமே மாறிடும். ஏன்னா அவனுக்கு இப்பதான் ஒரு விஷயமே புரிய வருது.
ஜின் தேக்யூங் அப்படின்னு ஒருத்தனை பத்தின அவனுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் எல்லாமே பொய் தான். உண்மையிலேயே ஜின் தேக்யூங் வெறும் ஒரு லக்க பேஸ் பண்ண ஆள் கிடையாது, ஒரு ஸ்ட்ராங்கான உண்மையான மார்ஷியல் மாஸ்டர். இவனை எதிர்க்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, நம்ம இங்கிருந்து ஓடுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே திரும்புவானா, நம்ம ஜின் பின்னாடி ரெடியா வந்து நிப்பாரு. அவனே ஓடுன காலு ரெண்டுத்தையும் வெட்டிடுவேன், ஒழுங்கா வந்து ஏன் நான் கேட்கிற கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்ற அப்படின்னு ஒரு வேளை சொன்னீன்னா வலிக்காம கொள்ளுவேன், இல்லைனா தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வரும் பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி நம்ம ஜின் அவனை மிரட்டுவான். இப்ப அவனை பிடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஜின்னும் அவனை போட்டு அடி அடின்னு அடிச்சு அவனை இன்னும் வெறுப்பேத்திக்கிட்டு இருப்பான். அவன் அப்பயும் கூட ஒண்ணுமே சொல்லாம ஓவரா பேசிக்கிட்டு இருப்பானா, உடனே உன்னை இப்பவே போட்டு தள்ளிட்டு போயிருவேன் பாரு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அவனும் பயந்துட்டு இல்ல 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 நீங்க கேக்குறத நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். சரி நான் உன்கிட்ட மறுபடியும் கேட்கிறேன், உண்மையிலேயே உன்னை அனுப்புனது யாரு, நீ உண்மையான தேர்ட் கேட்டோட ப்ரொடக்டர் எங்க அப்படின்றத சொல்லணும், இது ரெண்டு விஷயத்தையும் நீ சொல்லணும் அப்படின்றத சொல்லிடுவான். இது கேட்ட உடனே அவன் என்ன பண்ணுவானா, டக்குன்னு துப்புவான் நம்ம ஜின் மேல. நம்ம ஜின் அதுல இருந்து விலகிடுவான். ஆனா துப்புனதுக்காக இன்னொரு நாலு கொட்டு நல்லா நறுக்கு நறுக்குன்னு கொட்டினதுக்கு அப்புறம் அவனும் பயந்து போய் நிறுத்துங்க நிறுத்துங்க, நாங்க உண்மையிலே தேர்ட் கேட்டோட ப்ரொடக்டர் தான், எங்களை நம்புங்க அப்படின்னு சொல்லிடுவான். இது கேட்ட உடனே நம்ம ஹியூக் மியூஜின்னு இல்ல இல்ல இவன் அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது, இந்த தேர்ட் கேட்டு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே அழிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் இது ஒரு ஃபேமிலியா இல்ல, வெறும் அனாதைங்க எல்லாரையும் ஒன்னா சேர்த்து இந்த மாதிரி எல்லாம் உருவாக்கி வச்சிருக்காங்க, ஒரு குரூப் மாதிரி. இவங்க எல்லாருமே ஃபேமிலிக்காக ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் உருவாக்கப்பட்டவங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க, இவங்க வேற யாரோ தான் வேற யாரோ தான் இந்த மாதிரி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூஜினும் கூட இருக்கிறவங்களும் சொல்லுவாங்க. இது கேட்ட உடனே அவன் இருக்கான்ல, சோ அந்த தேர்ட் கேட்டோட லீடர் ஒரு மாதிரி சிரிப்பான். எது நாங்க வேற யாரோட ஐடென்டிட்டியோ திருடிட்டீங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க, ஆனா நாங்க உண்மையிலே தேர்ட் கேட்டை சேர்ந்தவங்க தான். நாங்க எல்லாருமே, ஏன் இந்த மொத்த தேர்ட் கேட்டுமே உருவாக்கப்பட்டதே அவருக்காக மட்டும்தான். இது எல்லாமே அவரோட பிளான் தான். இந்த பிளான் முப்பது வருஷமா போய்கிட்டு இருக்கு, இதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவான். முப்பது வருஷம் அப்படின்றத கேட்ட உடனே நம்ம ஜின்னுக்கு டக்குன்னு தோண ஆரம்பிச்சிரும். இந்த ஷாங்ஷியை பொறுத்த வரைக்கும் முப்பது வருஷமா ஜின் ஃபேமிலிக்கு எதிராக யாராவது ஒருத்தர் பிளான் பண்ணணும்னா அது யாரா இருக்கணும்? அந்த எல்டஸ்ட் சீனியர், அந்த தாத்தோயா மட்டும்தான் இருக்கணும். அவர் தான் ஒரே பாசிபிலிட்டி. அப்படின்னா அந்த தாத்தோய் தான் ஏதோ ஒண்ணு பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு யோசிப்பான். முதல்ல இந்த பிரச்சனை எல்லாத்தையும் வந்தப்ப, அதாவது இந்த போர் ஆரம்பிச்சிச்சுல, இந்த போர் ஆரம்பிச்சப்ப நிறைய குழந்தைங்க இறந்து போனாங்க. அப்ப ஜின்னோட அண்ணன் மேல பழி போட்டதும் அந்த தாத்தா தான். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளேயே எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அப்ப எல்லாரையும் ஒன்னா சேர்த்து ஜின்னோட அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொன்னதும் அந்த தாத்தா தான். இந்த போர்ல எல்லாரையும் ஒன்னா சேர்த்து கொண்டு போகணும்னு சொன்னது முக்கியமா அந்த தாத்தா தான். இது எல்லாத்தையும் அந்த ஆள் ஏதோ ஒரு காரணத்துக்காக பண்றாரு, ஆனா அது என்னன்னு தான் தெரியல அப்படின்னு நம்ம ஜின் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப டக்குன்னு நம்ம ஜின்னுக்கு ஒரு ஐடியா வரும். இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஹியூக் மியூஜினை திரும்பி பார்த்து, மியூஜின் நல்லா சொல்லு, இப்ப இந்த போர்ல புதுசா சேர்ந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு கேட்பான். இம்பீரியல் கார்ட்ஸையும் தேர்ட் கேட்டோட இருக்கிற வாரியர்ஸையும் மொத்தமா சேர்த்தோம்னா ஒரு நூறு பேருக்கு மேல புதுசா சேர்ந்தவங்க இருப்பாங்கன்னு மூஜின்னு சொல்லுவா. அப்படின்னா ஹெட் எல்டருக்கு கீழே மட்டும் மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்க, அவரோட படைகள் எவ்வளவு பேர் அப்படின்னு கேட்பான் நம்ம ஜின். இது கேட்ட உடனே நம்ம மூஜின், ஆஹ் ஹெட் எல்டரா, அவருக்கு கீழே மட்டும் கிட்டத்தட்ட மொத்தமா சேர்த்தோம்னா நம்ம மொத்த ஃபோர்ஸ்ல பாதிக்கு மேல அவரோட படைகள் தான் அப்படின்னு நம்ம மூஜின் சொல்லுவான். இதை சொல்லும் போது அவனுக்கும் புரிஞ்ச போயிரும், கூட இருந்த மிச்சவங்களுக்கும் புரிஞ்சு போயிரும். இப்ப எல்லாமே நடக்கிறது இந்த தாத்தோயோட பிளான் தான். இந்த தாத்தோய் இந்த போரை ஆரம்பிச்சு இந்த போர்ல இவங்க அண்ணன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது பின்னாடி அவரோட ஃபோர்ஸை வச்சு முதுகுல குத்தலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டிருக்கான். ஏன்னா இவனோட படை படைகள் தான் இந்த இவனோட மொத்த படைகள்ல பாதிக்கு மேல இருக்கு. அப்ப பின்னாடி இருந்து கார்னர் பண்ணா அந்த பக்கம் இருந்து அட்டாக் வரும், இந்த பக்கம் இருந்து அட்டாக் வரும். இவங்க அண்ணனால ஒண்ணுமே பண்ண முடியாம நடுவுல மாட்டிக்கிடுவாரு. இந்த சான்ஸை யூஸ் பண்றதுக்கு தான் இந்த தாத்தோய் இவ்வளோ விஷயத்தையும் பண்ணியிருக்கான். இது ஒரு பெரிய பிரச்சனை, நம்ம உடனே இங்கிருந்து கிளம்பணும் அப்படின்னு நம்ம ஜின்னும் இருக்கிறவங்க எல்லாருக்கும் உத்தரவு போடுவான், மிச்சம் அவங்க இருக்கிறவங்களுக்கு அந்த குரூப்புக்கு. சோ உத்தரவு போட்ட உடனே இதை கேட்டுட்டு அந்த தேர்ட் கேட்டோட லீடர் சிரிக்க ஆரம்பிச்சிருவான். இல்ல இது ரொம்ப லேட் ஆயிடுச்சு, உங்களால இனிமேல் ஒண்ணுமே பண்ண முடியாது, அவரோட பிளானை ஸ்டாப் பண்றதுக்கு யாராலையும் முடியாது, எல்லாமே அவர் நினைச்சபடிதான் நடக்கும்னு சொல்லிட்டு அவனும் அவனோட சூசைட் பண்ணிட்டு செத்து போயிருவான். அப்படி அவனாவே சூசைட் பண்ணிட்டு இறந்ததுக்கு அப்புறம் நம்ம ஜின்னுக்கு அவனுக்கான அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட்ஸ் இருக்கும்ல, அதெல்லாம் கிடைச்சு நம்ம ஜின்னு லெவலப்பும் ஆயிடுவான், ஃபேமும் இன்க்ரீஸ் ஆயிடும். சோ ஒரு வழியா ஐநூறு ஃபேமா நம்ம ஜின்னு கம்ப்ளீட் பண்ணியிருப்பான். இப்பதான் கம்ப்ளீட் பண்ணியிருப்பான். சோ அவன் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஜின்னுக்கு லாக் அவுட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிரும். அவங்க அம்மாவையும் அவங்க தங்கச்சியையும் பாக்குறதுக்கான வாய்ப்பும் நம்ம ஜின்னுக்கு கிடைச்சிருச்சு. இருந்தாலும் இந்த பிரச்சனையை முடிக்காம போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கையில அந்த ஸ்பியரை எடுத்துட்டு நம்ம ஜின்னு நடக்க ஆரம்பிப்பான். எனக்கு கொஞ்ச நேரம் மட்டும் வெயிட் பண்ணுங்க, இந்த பிரச்சனையை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு. அப்படி அவன் நடக்க ஆரம்பிச்சோனே இவனுக்கு பல்பு கொடுக்கறதுக்காகவே இந்த சிஸ்டம் சுத்திக்கிட்டு இருக்குல்ல, டக்குன்னு வந்து ஒரு நோட்டிபிகேஷனை காட்டும். இன்னும் மூணு செகண்ட்ல நீங்க தானாவே லாக் அவுட் ஆகி வெளில போயிருவீங்க அப்படின்னு. அட பக்கி, எப்ப பார்த்தாலும் என்னைய ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கியே, எனக்கு எதுக்கு நீ ஆப்ஷன் கொடுக்குற, அப்புறம் என்னத்துக்கு தான் நீ சிஸ்டம்ல இருக்கியோன்னு தெரியல அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்பான். இப்ப சிஸ்டம்ல இருந்து நோட்டிபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். த்ரீ டூ ஒன் அப்படின்னு வரிசையா ஒன்னு ஒன்னா சொல்லிக்கிட்டே வருமா. நம்ம ஜின்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மயக்கம் போட ஆரம்பிச்சுக்கிட்டே இருப்பான். அவனை சுத்தின அந்த குரூப்போட ஆளுங்க எல்லாரும் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டே வருவானுங்க. நம்ம ஜின்னு மொத்தமா கண்ணை மூடிடுவான். இப்ப நம்ம ஜின்னு பொறுமையா அவனோட கண்ணை திறப்பான். அவனோட கையில அந்த ஹெல்மெட் இருக்கும். நம்ம ஜின்னு உடனே பொறுமையா கேரக்டர் ப்ரொஃபைலை ஓபன் பண்ணு அப்படின்னு சொல்லுவான். எந்த ஒரு விஷயமுமே நடக்காது, எதுவுமே ஆகாது. சரி இன்வென்ட்ரியை ஓபன் பண்ணு, ஸ்டேட்டஸை ஓபன் பண்ணுன்னு சொல்லுவான். பார்த்தா எதுவுமே நடக்காது. அவ்வளோதான், ஒரு வழியா நான் வந்துட்டேன் அப்படின்னு நம்ம ஜின்னு கத்துவான். சோ நம்ம ஜின்னு ஒரு வழியா அவனோட ஒரிஜினல் உலகத்துக்கு வந்துட்டான். எவ்வளவு காலம் ஓடி போச்சுன்னே தெரியல, எத்தனை நாளா நான் இங்க மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் ரூம் அப்படி இப்படின்னு திரும்பி பார்ப்பான். திரும்பி பார்த்தா ஒண்ணு வாந்தி எடுத்துட்டு இவனோட பெட்லயே வந்து படிச்சுச்சே படுத்துச்சே ஃபர்ஸ்ட் சாப்டர்ல, அது இன்னமும் அங்கேயே கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும். அதை பார்த்த உடனே நம்ம ஜின்னுக்கு அப்படியே கோவம் வரும் பொத்துக்கிட்டு. ஏன்னா இவன் கொரட்டனாலதான் எல்லாம் ஆரம்பிச்சிச்சு. நான் இத்தனை நாளா மாட்டினதுக்கு காரணமே இந்த பக்கியோட கொரட்டை தான். இன்னைக்கே அந்த கொரட்டைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் அவன் கழுத்தா மாட்டிலேயே நல்லா போடுவான். அப்படி போட்ட உடனே அவனு சட்டுன்னு எந்திரிச்சு என்னாச்சு என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பான். சோ இப்ப அவன் என்ன சொல்லுவானா, டேய் உனக்கு மூளையில குழம்பி போச்சா என்ன, எவனாவது தூங்கிக்கிட்டு இருக்கிறவனை, அதுவும் நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கிறவனை வந்து கழுத்துல அடிச்சு, அதுவும் எது நீ போய் ஒரு கேம்ல முப்பது நாளா மாட்டிக்கிட்டேன்றதுக்காக என்னைய வந்து கழுத்துல அடிச்சு எழுப்புவானாடா, என்னடா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி கேட்பான். ஆனா நம்ம ஜின்னு எல்லாத்தையுமே சொல்லியிருப்பான்ல, அது எதையும் இவன் நம்பியிருக்க மாட்டான். அந்த காரணத்தினாலதான் அவன் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கான். நம்ம ஜின்னுக்கு மட்டும்தான் அவன் அங்க போய் மாட்டினது, அவன் கேம் விளையாண்டது எல்லாத்த பத்தியும் தெரியும். ஆனா இவனுங்களுக்கு ஒன்னும் ஆகல. இப்ப அவன் என்ன சொல்லுவானா, சரி நீ சொல்ற மாதிரி நீ மாட்டினேன்னு கூட வச்சுக்கலாம், நீ முப்பது நாள்னு சொல்ற, ஆனா ரியல் டைம்ல மூணு மணி நேரம் தான் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம நீ போய் ஒண்ணு உட்காந்தியே இந்த காயிலாங்கடை சாமா, இத போயிட்டு எடைக்கு போட்டினா இழந்த பழம் கூட கிடைக்காதுடா. இதுல நீ போய் மாட்டி அதுல முப்பது நாள் விளையாண்டேன்னு வேற சொல்ற பாத்தியா, இதுல கிராபிக்ஸ் அல்டிமேட்டா இருந்துச்சான். அல்டிமேட்டா அல்டிமேட் படாடே படா. அப்ப நம்ம ஜின்னும் சரி அப்படின்னா நீயே போய் ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் தலையில அந்த ஹெல்மெட்டை டொம்முன்னு மாட்டுவான். அவனும் சரி நானே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உனக்கு என்னன்றத சொல்றேன்னு சொல்லுவானா. சரின்னு சொல்லிட்டு அவனும் உள்ள போய் உட்காந்துருவான். இப்ப நம்ம ஜின்னு போ போ போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணு, கொஞ்ச நேரத்துல நீயும் பதறி அடிச்சுட்டு எந்திரிப்ப பாரு, அப்போ உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு டைமை ஒரு பத்து நிமிஷத்துக்கு மட்டும் வைப்பான். வச்சுட்டு அந்த கேப்சூலையும் க்ளோஸ் பண்ணிடுவான். இப்ப க்ளோஸ்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப இப்ப ஒரு பத்து செகண்ட் ஆயிருக்கு. பத்து செகண்ட் ஆயிருந்துச்சுன்னா இன்னியாரம் அவன் ஒரு அரை நாள் அங்க ஸ்பெண்ட் பண்ணியிருப்பான். இன்னியாரத்துக்கு என்ன ஏதுன்னு தெரியாம தலைமுடிய பிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருப்பான் பாரு அப்படின்னு நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். பார்த்தா அந்த கேப்சூலோட அந்த இது ஓபன் ஆகி டோரு, அவனும் வெளில வந்து என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அந்த ஜிங்கோ கேட்பான். இது கேட்ட உடனே நம்ம ஜின்னோட தலைமுடி பிச்சுக்கிட்டு போயிடும். ஐயோ நீ எப்படா வெளில வந்த அப்படின்ற மாதிரி நம்ம ஜின்னு கேட்பான். அவன் உடனே பின்னாடி எந்திரிச்சு போவானா, இல்ல இல்லையே நீ வெளில வந்திருக்கவே கூடாதே, நீ ஒரு முப்பது நாளாவது அங்க மாட்டி இருக்கணுமே, எப்படி வெளில வந்த அப்படின்னு நம்ம ஜின்னு ஆச்சரியமா கேட்டுக்கிட்டே இருக்கும் போது அவன் உடனே பின்னாடி எந்திரிச்சு போயிட்டு, டேய் பைத்தியமா நீ ஒயரே மாட்டலடா, பிளக்கே புடுங்கி போட்டிருக்கு, பிளக்கே புடுங்கி போட்ட கேப்சூலுக்குள்ள உள்ள போயிட்டு பணாத்திக்கிட்டு தெரியாதடா. முதல்ல காலையில விடிஞ்சிருச்சா, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும், கொஞ்ச நேரம் ஆனது நேரா போயிட்டு ஒரு மனநல ஆஸ்பத்திரியை பார்த்து நல்ல ஒரு டாக்டர் கிட்ட காமிடா அப்பா, டேய் அப்பா அப்படி காமியாதுடா, என்னைய உசுர் எடுக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிருவான். நான் திரும்பி தூங்க போறேன் அப்படின்னு தூங்க போயிருவான். இப்ப நம்ம ஜின்னு அப்படியே உட்கார்ந்துருப்பான். அவனுக்கு என்ன நடக்குதுன்னே புரியாது. இந்த கேப்சூல் இருக்கிறது நிஜம், நம்ம ஜின்னு போனது அவனுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு, வேற யாருக்கும் ஒர்க் அவுட் ஆகல. ஆனா அங்க நடந்ததெல்லாம் கனவு மாதிரி நம்ம ஜின்னால ஏத்துக்க முடியல. ஏன்னா அங்க நடந்த ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம ஜின் ஞாபகம் வச்சிருக்கான், எல்லாமே அவன் மனசுல பதிஞ்சிருக்கு. அப்படி இருக்கிறப்ப இது எப்படி கனவா இருக்கும்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஜின்னுக்கு டக்குன்னு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். இந்த கேம் கேப்சூலோட வந்த அந்த யூசர் மேனுவல், அதுல ஏதோ ஒன்னு இருக்கணும், அதை கண்டுபிடிக்கணும்னு ரூம் பக்கம் நாலா பக்கமும் தேடுவான். அப்படி தேடும் போது அந்த யூசர் மேனுவலையும் கண்டுபிடிச்சிருவான். அதுல ஃபர்ஸ்ட் பேஜ் அந்த மேனுஃபேக்சரோட பேரு. சோ ரெண்டாவது பேஜ் அவன் ஏற்கனவே படிச்சிட்டான். இப்ப அதுல மூணாவது பேஜ்னு ஒன்னு இருக்கும். அதுல ரீட் மீ அப்படின்னு எழுதியிருக்கும். சோ இந்த மேனுவல்ல என்ன போட்டிருக்கும்னா, இந்த கேம் கேப்சூல் ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் உருவாக்கப்பட்டது. சோ இதை யாராவது ஒருத்தர் யூஸ் பண்ணிட்டாங்கன்னா சாகிற வரைக்கும் அவங்கள்ட்ட மட்டும்தான் இந்த கேம் கேப்சூலை யூஸ் பண்றதுக்கான பவர் இருக்கு. சோ அவங்களால மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், வேற யாராலையும் இது யூஸ் பண்ண முடியாது. இந்த ஒரு கேம் கேப்சூலை பொறுத்த வரைக்கும் இதுல டைம் மேனிபுலேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுவும் ஒரு இம்மன்ஸான கேம் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கறதுக்காக மட்டும்தான் இப்படி நாங்க இதை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இதுல கேரக்டர் சிங்கிங்கும் இருக்கு. ஒரு தடவை இந்த கேம்குள்ள ஏதாவது ஒரு பிளேயர் லாகின் ஆயிட்டாங்கன்னா அந்த கேம் கேரக்டரோட இவங்க அப்படியே ஒன்றிணைஞ்சிருவாங்க. அது மூலமா இவங்களும் அந்த கேம் கேரக்டரும் ஒன்னாவே வாழ முடியும், ரெண்டு பேருமே ஒரே ஆளு தான் அப்படின்ற மாதிரியான ஒண்ணுதான் இந்த கேம் அப்படின்ற மாதிரி இந்த யூசர் மேனுவல்ல எழுதியிருக்கும். இதை ஃபுல்லா படிச்ச உடனே நம்ம ஜின்னுக்கே ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கும். இப்ப நம்ம ஜின்னு திரும்பியும் இந்த கடைசி பேஜ்ல இருக்கிற இன்ஃபர்மேஷனை இன்னும் இன்னொரு தடவை தெளிவா படிப்பான். சோ ஃபர்ஸ்ட் இருந்த இன்ஃபர்மேஷன் என்ன, இத ஒரு பிளேயரால மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். சோ வாழ்நாள் ஃபுல்லா என்னால மட்டும்தான் இந்த ஒரு கேப்சூலுக்குள்ள போயிட்டு அந்த ஒரு கேமை விளையாட முடியும், வேற யாராலையும் இந்த கேப்சூலை யூஸ் பண்ணி அந்த கேமை விளையாட முடியாது. சோ இது எனக்கு மட்டும் பவுண்டான ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம ஜின் புரிஞ்சுக்கிருவான். அண்ட் ரெண்டாவது இருக்கிறது என்ன, டைம் மேனிபுலேஷன். டைம் மேனிபுலேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த யூசர் மேனுவல்ல தெளிவா போட்டிருக்கானுங்க, டைம் ரொம்ப ரொம்ப ஸ்லோவா போகும்னு. ஸோ இந்த அளவுக்கு அது அப்படியே ஒரு இம்பார்ட்டண்டா காமிச்சிருக்கானுங்க அப்படின்னா அப்ப இவனுங்க சொன்ன மாதிரி டைம் ரொம்ப தான் ஸ்லோவா போகணும் போல. இங்க அங்க முப்பது நாளுன்றது இங்க மூணு மணி நேரம் தான். ஸோ ரொம்ப தான் ஸ்லோவா போயிருக்கு, கிட்டத்தட்ட ஒரு two fast two forty is to one அப்படின்ற ரேஷியோல இருக்கு, பரவாயில்ல அப்படின்னு நம்ம ஜின் யோசிச்சுக்கிறவா. அண்ட் மூணாவதா இருக்கிறது இந்த கேரக்டர் பிளேயர் சிங்க். இது என்னன்றது தான் நம்ம ஜின்னுக்கு புரியாது. இதுக்காக டிக்ஷனரிலையும் போட்டு பார்ப்பான், அதுலயும் ஒரு ஆன்சர் வரும். அதை படிச்சு பார்த்த உடனே ஆஹா இது எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கு அப்படின்னு யோசிப்பானா. திரும்பி கொஞ்ச நேரம் அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கும் போதே டக்குன்னு நம்ம ஜின்னுக்கு அது என்னன்னே புரியாது. புரியாம ஐயா எனக்கு புரியவே இல்லடா படா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு படுத்து கத்திக்கிட்டு இருப்பான். அப்ப சரி எதுக்கும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் கேரக்டர் ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லுவான். அவன் சொன்ன உடனே ஒண்ணுமே நடக்காது. சை, எனக்கு அப்பவே தெரியும், இதை நான் ட்ரை பண்ணி பார்த்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு பாட்டுக்கு அவன் அவனே திட்டிக்கிடுவான். இப்ப காலைல அவனுக்கு சூரிய உதயம் ஆனதுக்கு அப்புறம் நேரா போயிட்டு இந்த விஆர் கேம்ஸ் எல்லாத்தையும் விற்கிற இதே மாதிரி கேமிங் கேப்சூல்லாம் விற்பாங்கல்ல, ஸோ அந்த எல்லா கடைகளையும் போய் விசிட் பண்ணியிருப்பான். ஒவ்வொரு கடைகள்லையும் போயிட்டு அந்த கேம்ஸ் எல்லாத்தையும் ஒரு தடவை ட்ரையல் பண்ணி பார்த்துருப்பான். எல்லாத்தையும் ட்ரையல் பண்ணி பார்த்ததுல அதுல கிராஃபிக்ஸ் எல்லாமே ஒரு செவன்டி பர்சன்டேஜ் தான் இருக்கும் ஒரு ரியலிஸ்டிக்கா. அதே மாதிரி அதுல வர என்பிசிஸ் எல்லாமே என்பிசிஸ் மாதிரியே பிஹேவ் பண்ணும். நம்ம ஒரு கேம்குள்ள போயிட்டோம்னா அதுல என்பிசின்னு ஒன்று இருக்கும், நான் பிளேயபிள் கேரக்டர். அதுங்க எல்லாமே அதுங்களுக்கு என்ன ரோலோ அதை மட்டும் தான் செய்யுங்க. ஸோ அதே மாதிரி தான் இவனோட கேம்ல இருந்திருக்கு. ஒரிஜினல் முரிம் லாகின் கேம் மாதிரி இல்லவே இல்லை. அதே மாதிரி இந்த கேம்ஸ் இந்த போய் வித்து அவன் போய் பார்த்தான்ல, அதுல இருக்கிற எந்த கடைக்காரவங்களுக்குமே முரிம் லாகின் அப்படின்னு ஒரு கேமை பத்தியும் தெரியல, ஹெச் சாஃப்ட் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை பத்தியும் தெரியல. சோ இதுக்கு மேலையும் தன்னால இதை தனியா தேட முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நேரா ஜிங்கோ கிட்ட இந்த யூசர் மேனுவலை எடுத்துட்டு போயிட்டு நம்ம ஜின்னு காட்டுவான். அவனும் இதை படிச்சு பார்த்துட்டு எந்த முட்டா பையன் இதை ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு ரிலீஸ் பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல தான் இந்த ஹியூமன்ஸ்க்கும் அந்த டீமன்ஸ்க்கும் ஒரு பெரிய வந்து போர் நடந்துச்சு. ஸோ அந்த கேட்ல இருந்து வந்த மான்ஸ்டர்ஸ்க்கும் அன்னைக்கு தான் அதை ஜெயிச்சிருப்பானுங்க. அன்னைக்கு எவன் போய் இதை ரிலீஸ் பண்ணா அப்படின்னு இந்த ஜிங்கோ கேட்டுக்கிட்டு இருப்பான். அதே மாதிரி அவன் ஹெச் சாஃப்ட் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை பத்தி இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டதே கிடையாதான். முரியம் லாகின் அப்படின்னு ஒரு கேம் பத்தி ரிலீஸ் ஆனதை பத்தியும் அவனுக்கு தெரியாதான். சோ இது எப்படி பாசிபிள் அப்படின்னா அவனும் கேட்டுக்கிட்டு இருப்பான். உடனே நம்ம ஜின்னும் அதுல இருக்கிற ரெண்டாவது மூணாவது பேஜை படி அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவனும் அதை பார்த்துட்டு என்னடா நீ வெறும் பிளாங்க் பேஜை எதுக்கு படிக்க சொல்ற அப்படின்னு சொல்லி திட்டி வெளில அனுப்பிச்சிருவான். சோ நம்ம ஜின்னால மட்டும்தான் அந்த ரெண்டாவது மூணாவது பேஜ்ல இருக்கிற இன்ஃபர்மேஷனை படிக்க முடியும். மொத பேஜ்ல இருக்கிற இன்ஃபர்மேஷனை மட்டும்தான் மத்தவங்களால படிக்க முடியும். அந்த ஆனா ரெண்டாவது மூணாவது பேஜ்ல தான் முக்கியமான இன்ஃபர்மேஷனே இருந்துச்சு. அதுல வந்து லாக் அவுட் பண்ண முடியாது, நீங்க கேம்ல செத்தீங்கன்னா நிஜத்துல செத்திடுவீங்க. ஸோ இந்த பக்கம் கேரக்டர் ப்ரொஃபைலு, அந்த கேரக்டர் சிங்க், இதை பத்தி எல்லாம் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் நம்ம ஜின்னால மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு, அவனுக்கு மட்டுமே இருக்கிற இன்ஃபர்மேஷன். இது எல்லாத்த பத்தியும் தேடி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பார்க்ல போய் உட்காந்துருவான். உட்காந்துட்டு அவங்களோட தங்கச்சிக்கு கால் பண்ணுவான். அவங்க தங்கச்சியும் என்ன சொல்ல போற அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன எதுக்கு ஃபோன் பண்ண அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கும். பார்த்தா இவன் எதுவுமே பேச மாட்டான். அவங்க தங்கச்சி வாய்ஸை ஒரு மாசம் கழிச்சு கேட்கறான். மத்தவங்களுக்கு என்னமோ இது ஒரு நாள் தான் போன மாதிரி இருக்கும். ஆனா இவனுக்கு கிட்டத்தட்ட வேற ஒரு உலகத்துல போயிட்டு திரும்பி வருவோமா இல்லையான்னு தெரியாம ஒரு மாசமா அங்கேயே மாட்டிக்கிட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறம் அவங்க தங்கச்சியோட வாய்ஸை கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உடனே அவங்க தங்கச்சி கிட்ட என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, எப்படி இருக்க அப்படின்ற மாதிரி கேட்பான். அவங்க தங்கச்சியும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு அது என்னமோ எப்பயும் போல மாதிரி தான் பேசும். ஆனா இவனுக்கு கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கும். ஸோ நைட்டு ஃபுல்லா கொஞ்சம் நேரத்துக்கு அவங்க தங்கச்சி கூட பேசிட்டு திரும்பி வீட்டுக்கு எந்திரிச்சு வந்துருவான். அதுக்கப்புறம் காலையில ஆனோடனே நம்ம ஜிங்கோவை காட்டுவாங்க. நம்ம ஜிங்கோ காலையில எந்திரிச்சிட்டு வெளில வந்து பார்த்தா நம்ம ஜின்னு காலையிலேயே வேலைக்கு கிளம்பி போயிட்டு இருப்பான், ஹண்டர் ஆயிட்டு. சோ ஏற்கனவே அவனை கில்டை விட்டு தூக்கிட்டாங்க. சோ இப்போ அவன் தனியா போயிட்டு ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஜாப் கிடைக்குமா அப்படின்னு தேடுறதுக்காக போறான். இந்த ஹண்டர்ஸ்லயே ஜாப் இருக்கும்ல, இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி ஒன்னு இருக்கும். அங்க போயிட்டு ஏதாவது மிஷன் கிடைக்குமான்னு கேட்கணும். இந்த ஹண்டர்ஸ் எல்லாரும் கில்டுல இல்லாத ஹண்டர்ஸ் போய் இங்கே தான் போவாங்க. சோ அந்த இடத்துக்கு தான் இப்ப நம்ம ஜின்னும் கிளம்பிக்கிட்டு இருக்கான். அவனை பார்த்துட்டு இந்த பக்கம் இன்னொரு விஷயத்தையும் நம்ம ஜிங்கோ கவனிப்பான். அந்த கேப்சியூலும் குப்பை தொட்டி கிட்ட கிடக்கும். சோ நம்ம ஜின்னு இந்த கேப்சியூலை எடுத்துட்டு வந்து இங்க போட்டிருப்பான். இதுக்கு மேல இது தேவைப்படாது அப்படின்னு. உடனே இந்த ஜிங்கோ இதை பார்த்துட்டு இவன் இதை பத்தி இவ்வளோ பேசிக்கிட்டு இருந்தான், சரி மேபி இதை பத்தி ரிசர்ச் பண்ணி பாக்குறதுல ஒன்றும் அவ்வளோ தப்பு இருக்காதே அப்படின்னு நம்ம ஜிங்கோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஜின்னு நேரா அந்த ஆபீஸ்க்கு கிளம்பி போயிருவான், ஏதாவது மிஷன் கிடைக்குமா அப்படின்னு பாக்குறதுக்கு. அங்க போன உடனே நம்ம ஜின்னோட ஒரு ஃப்ரெண்டு வந்து உட்கார்ந்துருப்பாரு. ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியாது, நம்ம ஜின்னு முத முதல்ல ஹண்டரா மாறினப்ப இவரை தான் பார்த்திருப்பான். சோ இவர் தான் அங்க வந்திருப்பாரு. இவர் உடனே நம்ம ஜின்னு கூட நல்லா பேசிக்கிட்டு இருப்பாரு. எப்படி இருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ ஏதோ ஒரு கில்டுல இருந்தியே, அப்புறம் எதுக்கு இங்க வந்துகிட்டு இருக்க அப்படின்லாம் கேட்பாரு. இவனும் என்னை கில்டை விட்டு துரத்திட்டாங்க, அதனாலதான் இங்க வந்தேனோனே, கவலைப்படாத கவலைப்படாத, நம்மளுக்கு இங்கெல்லாம் மிஷன் கிடைக்கும், அதுக்கு தான் நம்மளே வந்திருக்கோம்ல, ஒன்னும் ஆகாது அப்படின்னு அவர் சத்தமா பேசிக்கிட்டு இருப்பாரு. சோ கொஞ்சம் வயசான ஆள் தான், நம்ம ஜின்னு கூட ஜாலியா பேசிக்கிட்டு இருப்பாரு. இப்ப அங்க இருந்து கூப்பிடுவாங்க, ஈ ரேங்க் ஹண்டர் ஜுன் உடனே லாபிக்கு வாங்க அப்படின்னு. உடனே இவரும் இரு நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு கிளம்புவாரா. நீங்க எங்க போறீங்கன்னோனே என்னைய தான் கூப்பிடுறாங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு டாட்டா காட்டிட்டு போயிருவாரு. பார்த்தா இந்த வயசானவரே ஈ ரேங்க் ஹண்டரா இருக்காரு. ஏழு வருஷமா ஹண்டரா இருக்கிற நம்ம ஜின்னு இன்னமும் எஃப் ரேங்க் ஹண்டரா தான் இருக்கான். அதை பார்த்த உடனே நம்ம ஜின்னுக்கு ஒரு மாதிரி ஆயிடும். பார்த்தா அந்த லாபியில அங்க உட்கார்ந்து இருந்தவங்க எல்லாருமே லாபிக்கு எந்திரிச்சு போயிருவானுங்க. எல்லாருமே ஈ ரேங்க் ஹண்டர் தான் போல. எல்லாரும் எந்திரிச்சு போனோடனே நம்ம ஜின்னுக்கு பதட்டமாயிரும். என்ன என் பேரையே காணோம், கூப்பிடுவானுங்களா மாட்டானுங்களா அப்படின்னு. டக்குன்னு கூப்பிடுவானுங்க, F F rank hunter Jin தேக்யும் உடனே லாபிக்கு வரவோம் அப்படின்னு. அப்பாடியோ என் பேர் வந்துருச்சுடா, இதோ இப்பவே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா நம்ம ஜின்னும் போவான். அங்க போயிட்டு யாராவது நம்மளை கூப்பிடுவாங்களா மிஷனுக்கு அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பான். கரெக்டா பின்னாடி இருந்து ஒருத்தர் கூப்பிடுவாரு, ஜின் தேக்யூங் அப்படின்னு. எஸ் சார் சொல்லுங்க சார் அப்படின்னு திரும்பி பாப்பானா. அவர் உடனே நான் பீஸ் கில்ட்ல இருந்து வந்திருக்கேன், இந்தா இந்த கான்ட்ராக்டை படிச்சு பார்த்துட்டு சைன் பண்ணு அப்படின்னு ஒரு கான்ட்ராக்டை நீட்டுவாரு. இப்ப நம்ம ஜின்னு ஒரு கார்ல ஏறி போயிட்டு இருப்பான். சோ இந்த கார்ல யார் யார் இருப்பாங்கன்னா நம்ம ஜின்னு, ஜின்னு பக்கத்துல இதுக்கு முன்னாடியே ஒருத்தனை பார்த்தால நம்ம ஜின்னு, அவன் கூட ஹண்டரா சேர்றப்ப இவரை தான் பார்த்தேன்னு சொன்னால. சோ அவரு அந்த ஈராக் ஹண்டர் ஜுன்னு, அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பேரு, இவங்க ரெண்டு பேரும் ஜுன்னோட ஃப்ரெண்ட்ஸ். சோ இன்னொருத்தர் டிரைவர் சீட்ல ஒருத்தர், அவரும் வந்து ஜுன்னோட ஃப்ரெண்டு தான். அப்புறம் நம்ம ஜின்னு கிட்ட வந்து ஒருத்தர் இந்த கான்ட்ராக்டை நீட்டினார்ல அவரு. சோ இவங்க எல்லாரும் தான் இந்த கார்ல உட்காந்துருப்பாங்க. இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒன்னா சேர்ந்து போயிட்டு இருக்காங்க. சோ இப்ப இந்த முன்னாடி சீட்ல உட்கார்ந்திருந்த ரெண்டு பேரும், அந்த ஜுன்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் நம்ம ஜின்னை பார்த்து ஹாய் எப்படி இருக்கா அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இவங்களும் கொஞ்சம் வயசான ஆளுங்க தான். நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிடுவான், நான் எஃப்ராங்க் ஹண்டரா ரொம்ப வந்து பெரிய ஹண்டர் கிடையாது, நான் ஓரளவு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கிற ஒரு ஆளு தான். ஆனா இவங்க எல்லாருமே கண்டிப்பா வெட்டரன்ஸா தான் இருப்பாங்க. ஏன்னா பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஆளுங்க மாதிரி தான் இவங்க பேசுறாங்க. கண்டிப்பா இவங்க எல்லாருக்குமே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். என்னைய எப்படி கூப்பிட்டாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த முன்னாடி உட்கார்ந்து இருக்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் சொல்லுவாரு, நீ இங்க வந்ததுக்கு காரணம் ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டேன். இந்த ஜுன்னே உன்னை பத்தி சொல்லியிருக்கானா கண்டிப்பா நீ வந்து ஸ்கில்லான ஒரு ஆளா தான் இருப்ப அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. இதை கேட்டோடனே அப்படி யார் சொன்னது அப்படின்னு இந்த ஜுன்னும் அப்படி இப்படி இல்ல இல்லன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு அவரும் ஒத்துக்கிடுவாரு. ஆக்சுவலா இந்த ஜுன்னு தான் போயிட்டு இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான், ஒரு எஃப்ராங்க் ஹண்டர், அவனையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு இவங்க எல்லாரையும் கூப்பிடும் போது. சோ அந்த காரணத்தினாலதான் நம்ம ஜின்னு கிட்ட போயிட்டு இந்த ஒரு பீஸ் கில்ட்ல இருந்து வந்தேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கான்ட்ராக்டர் நீட்டினார்ல, அவரோட பேரு லீடர் சோய். சோ அவரு இவன்கிட்ட போய் பேசினதுக்கான காரணமே இதுதான். அவர் வந்து நம்ம ஜின்னு கிட்ட என்ன சொல்லியிருப்பாருன்னா, உனக்கு நான் நல்லாவே சம்பளம் தரேன், நீ தான் லக்கேஜ் கேரியரா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. லக்கேஜ் கேரியர்னா இவங்க எடுத்துட்டு போற போற பொருள், அப்புறம் இவங்க திருப்பி கொண்டு வர பொருள், இது எல்லாத்தையும் தூக்கிட்டு வரணும், இதுதான் அந்த வேலை. ஆனா அதுக்கே நிறைய சம்பளம் தரேன்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம ஜின்னுக்கு அந்த சம்பளம் இப்போதைக்கு கிடைச்சா போதுன்றதுனால அவனும் இந்த வேலைக்கு ஒத்துக்கிட்டு இருப்பான். சோ இது எல்லாத்துக்கும் காரணம் ஜுன் தான் அப்படின்றது தெரிஞ்ச உடனே நம்ம ஜுன்னை பார்த்து ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அவரும் ஒன்னும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாரு. இது எல்லாத்துக்கும் வந்து முடிவை எடுத்தது சோய் தான், நீ வேணா அவருக்கு நன்றி சொல்லு அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப இந்த சோயும் நம்ம வந்துட்டோம், கேட் கிட்ட வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போவாரு. இப்ப இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கேட்டுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. இந்த ரொம்ப நாளாச்சு இந்த மான்வால இந்த கேட்ஸ் பத்தி எல்லாம் படிச்சு. சோ கேட்னா என்னன்றத சொல்லிடுறேன். இந்த கேட் மூலமா இது வேறொரு உலகத்தோட கனெக்ட் ஆகும். சோ அந்த ஒரு உலகத்துல இருந்து நிறைய மான்ஸ்டர்ஸ் வெளில வரும். இந்த ஒவ்வொரு கேட்டுமே ஒவ்வொரு டஞ்சனோட கனெக்ட் ஆயிருக்கும். இந்த எல்லா டஞ்சன்ஸ்லயுமே மான்ஸ்டர்ஸ் இருக்கும், அதே மாதிரி ஜெம்ஸும் இருக்கும். சோ இந்த ஜெம்ஸை எடுக்கிறதுக்காகவும் நிறைய பேர் உள்ள போவாங்க. இந்த மான்ஸ்டர் தோக்கடிச்சு அதுல இருந்து கிடைக்கிற மெட்டீரியல்ஸ் எடுக்கிறதுக்காகவும் நிறைய பேர் உள்ள போவாங்க. இது எல்லாத்தையுமே வெளில வந்து வித்தா அது எல்லாமே நல்ல விலைக்கு போகும். சோ இதுக்காக தான் முக்காவாசி பேரு இதுக்குள்ள போறவங்களா இருப்பாங்க. சோ அந்த மாதிரி ஒரு கேட்டுக்கு தான் இப்ப இவங்களும் போயிட்டு இருக்காங்க. அப்படி அங்க போய் இறங்கின உடனே நம்ம ஹீரோவும் அவனோட கியர்ஸ் எடுத்து மாட்டிக்கிடுவான். சோ ஒவ்வொரு ஹண்டருக்குமே அவங்களோட கியர்ன்றது ரொம்ப முக்கியம். இது எல்லா கியரையுமே மேஜிக் வச்சு பவர் பண்ணியிருப்பாங்க. சோ இந்த மாதிரி கியர்ஸை மட்டும் தான் இந்த கேட்டுக்குள்ள எடுத்துட்டு போக முடியும். ஆனா நம்ம ஹீரோ ஏழு வருஷத்துக்கு முன்னாடி எந்த கியரை வச்சிருந்தானோ அதையே தான் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணுவான். இதை பார்த்தோன்னே நம்ம ஜுன் கேட்பாரு, ஏன் இப்படி பண்ற, உன்னோட சேஃப்டியை விட அந்த காசு முக்கியமா என்ன, உன்னோட சேஃப்டிக்காக இது எல்லாத்தையும் நீ போட்டுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும் போது அவனால அது முடியாது. ஏன்னா அவனுக்கு கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் காசையுமே அவன் வேற எதுக்கு செலவு பண்ண வேண்டியதா இருக்கும். அதனால இருக்கிற கியரே போதும் அப்படின்னு சொல்லி அவன் விட்டுருவான். அப்ப இந்த லீடர் சோய் அந்த இடத்துக்கு வருவாரு. வரவரு ஒரு வித்தியாசமான ஒரு ட்ரெஸ்ல வருவாரு. அதை பார்த்த உடனே நம்ம ஹீரோ இது கிரிம்சன் டிராகன் செட்டு தானே அப்படின்னு ஒரு வார்த்தை தான் கேட்பான். அதை கேட்ட உடனே எல்லாரும் அமைதியாகி ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
என்னாச்சு, நான் வந்து ஏதோ த சொல்லக்கூடாத அதை சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், ஏதோ பார்த்தோன்னே வந்து இதை பத்தி கேள்விப்பட்டிருக்கேனேன்னு சொல்லிட்டேன், தப்பா ஒன்றும் நினைச்சுக்காதீங்கன்னு சொல்லும் போதே இந்த லீடர் சோய் பேச ஆரம்பிச்சிருவாரு. உனக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், உனக்கு ஆனா உனக்கு ஃபுல்லா இன்ஃபர்மேஷன் தெரியல, நான் உனக்கு சொல்றேன். இது வெறும் கிரிம்சன் டிராகன் செட் மட்டும் கிடையாது, இதுல எத்தனை டைப் ஆஃப் மேஜிக் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? மொத்தம் அஞ்சு டைப் ஆஃப் மேஜிக்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதோட நிறைய பி ரேங்க் டவுன் ஜெம்ஸையும் இதுல யூஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா மாத்திருக்காங்க. இது ஏன் இவ்வளோ பாப்புலரா இருக்குன்னு தெரியுமா? இந்த மேஜிக்கு இது எல்லாத்தையும் தாண்டி இதுல ஒரு கிளாஸியான லுக் இருக்கும். இந்த பினிஷை பாக்குறதுக்காகவே இதுக்காகவே நிறைய பேர் இதை வாங்குறாங்க. இது பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். இதை தவிர வேற எதுவும் இதுல கிடையாது, எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் ஃபங்க்ஷன்ஸ்லாம் கிடையாது. இருந்தாலும் பார்க்க அழகா இருக்கா, அதனால எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவான். இதெல்லாத்தையும் கேட்டுட்டு எல்லாரும் அமைதியா இருப்பானுங்க. உடனே சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போவான். உடனே நம்ம ஹீரோவும் கேட்பான், அப்படி என்னதான் ஆச்சு இவருக்கு அப்படின்னு. உடனே இந்த ஜுன் தான் சொல்லுவாரு, இந்த லீடர் சோயி இந்த கியரு வெப்பன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆளு. அந்த காரணத்தினாலதான் யாராவது இந்த மாதிரி கியரை பத்தி பேசிட்டாங்கனாலே அதை பத்தி ஒரு லெக்சர் கொடுத்துட்டு தான் விடுவாரு, அப்படி ஒரு ஆள் இவரு. அதனாலதான் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு. சரி நம்ம உள்ள போலாம் அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம ஜின்னு கேட்பான், ஆமா மத்த மெம்பர்ஸ் எல்லாம் எங்க, நம்ம பாட்டுக்கு உள்ள போயிட்டு இருக்கோம், அவங்களாம் எப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு வருவாங்களா அப்படின்னு கேட்ட உடனே, அவங்களா அப்படி யாரு வரப்போறா, இந்த பீஸ் கில்டுலயே மொத்தம் மூணு பேர் தான், எக்ஸ்ட்ரா ரெண்டு பேரையுமே நம்ம காசு கொடுத்து தான் கூட்டிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு இந்த ஜுன்னு சொல்லுவாரு. எனது மூணு பேரா, வெறும் இத்தனை பேரை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு கேட்டை போயிட்டு நம்ம எப்படி ரைட் பண்றது அப்படின்னு நம்ம ஜின்னு கேட்ட உடனே, கவலைப்படாத கவலைப்படாத, ஏன்னா அங்க இருக்கார் பத்தியா லீடர் சோயி, அவரு ஒரு சி ரேங்க் ஹண்டர் அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே நம்ம ஹீரோ டக்குன்னு வாயை மூடிக்கிருவான். ஏன்னா ஒரு சி ரேங்க் ஹண்டர் பத்து இ ரேங்க் ஹண்டருக்கு சமம். அப்படி ஒரு ஆள் இருக்கும்போது இந்த மாதிரி இ ரேங்க் கேட்டெல்லாம் அசால்ட்டா ரைட் பண்ணலாம். அதனால நம்ம ஹீரோவும் தைரியமா உள்ள போவான். உள்ள போன உடனே லைட்டையும் எடுத்து அந்த அந்த சோய் மாட்டிடுவான். ஒரு மாதிரி ஒரு லைட் மாதிரி ஒன்று இருக்கும், மேஜிக் பால். அதுவுமே எக்ஸ்பென்சிவான ஒன்று தான். இவன் வச்சிருக்கிற எல்லாமே எக்ஸ்பென்சிவ் தான். ஸோ அந்த மாதிரி ஒன்று மாட்டின உடனே அந்த இடத்துக்கு நிறைய கோப்ளின்ஸ் இருக்கிறது உங்களுக்கு தெரியும் ஒரு இடத்துல. அதை பார்த்த உடனே எல்லாரும் பொசிஷனுக்கு வாங்க அப்படின்னு இந்த லீடர் சோய் உத்தரவு போடுவான். ஸோ இந்த ஒரு ரைடுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ எப்படி அவனோட ரியல் லைஃபை அவன் சமாளிக்க போறான், அவனோட ரியல் லைஃப்ல வாழ்ந்து திருப்பியும் அவன் முரீமுக்கு போவானா மாட்டானா, இல்ல நம்ம முரீம்ல இருக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்கா இங்கேயே அவன் மாறுவானா இல்லையா, சோ இதை பத்தி எல்லாம் தான் நம்ம அடுத்த வர சாப்டர்ஸ்ல பார்க்க போறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.